Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி புரட்டாசி முதல் சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் பெருமாளின் அனுகிரகம் நிறைந்த ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வரும் சனிக்கிழமை பெருமாள் விரதத்திற்கு உகந்த உன்னதமான நன்னாள். புரட்டாசி மாதம் வரும் சனிக்கிழமை நீங்கள் பெருமாளுக்கு விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் சிறப்பான வரங்களை உங்களுக்கு அளித்து ஆண்டு முழுவதும் நம்மளுடைய துன்பங்களை நீக்கி ஆனந்தத்தை அருள்வார். அதிலும் குறிப்பாக ஏழரை சனியால் பிடிபட்டவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் சனியின் தொல்லை உங்களுக்கு நிச்சயமாக நீங்கும். இது குறித்து ஒரு புராண கதையும் இதோ உங்களுக்காக. சனி பகவான் கலியுகத்தில் முதல் முதலாக வரும் வழியில் நாரதர் சனி பகவானிடம், நீங்கள் பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் உங்கள் சக்தியின் மூலமாக யாரை வேண்டுமானாலும் நீங்கள் துன்பப்படுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் மட்டும் நீங்கள் சென்று விடாதீர்கள் என்று அவரை தூண்டி விடுவது போல நாரதர் கூறினார். அதை கேட்ட சனி பகவான், எதை செய்ய வேண்டாம் என்று நாம் சொல்கிறோமோ அதையே நாம் செய்வது போலவே சனி பகவானும் என்னை யார் என்ன செய்ய முடியும் என்று திருமலையின் மேல் தன் கால் பாதத்தை வைத்தார். கால் பாதத்தை வைத்ததும் அடுத்த நொடியே சனி பகவான் பயங்கரமாக அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டார். திருமலையில் யார் இருக்கிறார்கள் என தெரிந்ததும் மற்றவரை துன்புறுத்தி இன்பம் காணும் சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி தன்னையும் படைத்து வழிநடத்தும் அந்த மகாவிஷ்ணுவே இங்கே திருவேங்கடவனாக இருப்பதைக் கண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்டார் சனி பகவான். கோபம் கொண்ட பெருமான் சனி பகவானிடம், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாது என்ற நிபந்தனையுடன் சனி பகவானை மன்னித்தார். சனியும் பணிவுடன் உங்களின் உண்மையான பக்தனை நான் என்றும் துன்பப்படுத்த மாட்டேன் என்று சனி பகவானும் வாக்களித்தார். பிறகு சனி பகவானும் பெருமாளிடம், மகா பிரபுவே, எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று கேட்டார். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் அந்த நாளை உங்களுக்கு உகந்த நன்னாளாக தங்கள் பக்தர்கள் பூஜித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தாங்கள் அளிக்க வேண்டும் என்ற ஒரு வரத்தை சனி பகவான் கேட்டார். பெருமாளும் சனிதேவனுக்கு அந்த வரத்தை அளித்து சனிக்கிழமையை தன்னுடைய உகந்த நன்னாளாக ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சனி பகவானை ஆயுள் காரகன் என்றும் நாம் அழைப்பர். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வர். இவர் பிறந்ததும் புரட்டாசி சனிக்கிழமைதான். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர் பெருமாள். சனிக்கு அதிபதியும் அவரே. எனவே சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு உகந்த உயர்ந்த உன்னதமான நாளாக இவ்வாறுதான் ஆனது. பெருமாளுக்கான துதி. ஓம் ராம் கிரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நம.
திருமலை பெருமாளின் திருவருளை பெற பலவித வழிகளில் இந்த மந்திரமும் ஒன்று என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த துதியை நீங்கள் தினமும் பாடி வந்தால் உங்களுடைய வாழ்வில் பொருளாதார நிலையில் திருப்திகரமான ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.